ஏரியாவுக்கு வந்த முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏரியா பார்த்தீங்கன்னா எந்த அளவு அழிஞ்சு போய் கிடக்கு. இங்கே பாருங்க, மரங்களை எவனாச்சும் வெட்டுறான் இல்லை, இந்த ரோட்டோரமாக கிடந்த மரத்தை மட்டும் தான் வெட்டிக்கானு. ஊருக்குள்ள கிடக்கிற மரங்கள்லாம் அப்படியே தான் கிடக்கு. எல்லா இடமும் பச்சை பச்சைன்னு கிடக்கு. எல்லாம் அவ்வளோ அழகாக சேப்பாக வளர்த்து வச்சுக்காங்க. நம்மளோட ஊரில் பார்த்தீங்கன்னா மரத்தையும் வெட்டி நிற்க இல்லாமல் வெயில். இங்கே நடு வெயிலில் இருந்தால் கூட அவ்வளோ பெருசாக வெயில் எஃபெக்ட் இல்லை. நம்மளோட ஊருக்குள்ளே இருந்தால் அவ்வளோ கடும் வெயிலாக இருக்குது. நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா தமிழ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை வெட்டுறது, பறந்த பயிர் செய்கை இதெல்லாம் இப்போ பராமரிப்பில் இல்லை. இப்போ அந்த மாட்டு வண்டியில் கூட பார்த்தா கூட ஏதோ அந்த இதில் பெரிய அந்த இதில் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது, கண்காட்சிக்கு பார்க்குற மாதிரி. அதை எடுத்து வீடியோ எடுத்து நாங்களே போடுறோம். அப்படி ஒரு நிலைமை வந்துட்டு இங்கே பாருங்க, எவ்வளோ தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை விதைச்சி இப்போ அறுவடை செஞ்சுட்டாங்க. எவ்வளோ தூரம் மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல் பூமி தான், அப்படியே வெள்ளாமை பூமி தான். அப்படி இந்த சித்தி விநாயகர் 9 மாதம் 4ஆம் தேதி தொடங்குது. வா, இல்லை எங்கே ஓடுது? வெயிலுக்கு நிற்கலாம் ஓடுதா? அதில் புள்ளிட யாரை முட்டாச்ச பறிச்சு எடுத்தாங்க போல. நாங்கள் இப்போ அவங்கள கேரளாவுக்குள்ளே கூட்டி போகிறேன் இப்போ. ஓ ஓ ஓ இந்த பிரேக் அடிக்கிற கவனம் அடிக்கண்டோ. எப்படி ப்ரோ? குட்டி கேரளா இல்லை, இது கேரளா தான். இது என்ன ஊர்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 13ஆம் கிராமத்தில் இருக்கோம். இங்கே 13ஆம் கிராமத்தில் என்னென்ன இருக்குன்னு நம்ம அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். நிறைய கிராமங்கள் உள்ளுக்குள்ளுக்குள்ளே இருக்குது. அப்படியே சுற்றி பார்த்துட்டு இந்த விவசாயம் செய்கிற ஆட்களோட கதைச்சு பார்ப்போம். யாராச்சும் கதைக்காங்க. இங்கே ஒருத்தர் கதைக்கிற மாதிரியே தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கதைச்சு பார்ப்போம்.
மம்பட்டியில மாறிச்சு நம்மள இருக்கான் ஹோட்டலு.
ஆமாம், டே விட்டு விட்டு இதில் வேலைக்கு நாங்கள் வந்து கண்டா வேலை செய்கிறேன்டா ஓடி நீங்கள் அடிச்சாலும் அடிப்பாங்க. வாங்க வீடியோவை ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அவன் அடி வாங்குறது பார்ப்போம்.
இப்போ நம்ம 13ஆம் குள்ள நினைக்கிறோம். இங்கேருந்து நம்மளை பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டை அப்படியே பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அடுத்த கலாமலாண்டு கடந்து கலகாலம் ஆகிட்டு நாங்கள் வந்து நண்பன் பேரை பார்த்தீங்கன்னா தாஸ். ஆனால் அந்த ஊரில் என்ன பேர் சொல்லி கூப்பிட்றானே, வேற என்ன பேர் சொல்லி கூப்பிட்றேன்.
வேற என்ன பேர்?
நம்ம தாஸ் தாஸ்ன்னு கூப்பிடுவோம்.
காட்டு கருப்பு
அது என்னடா? ஆ வா, ஒன்றை தான் கொண்டு வந்துருக்கேன். கருப்பு நாய்
சத்தியம்
சசியா ஜசியா ஜசி என்னென்னு கூப்பிட்றேன், என்னென்னு பேருன்னு தெரில. ஆனால் இங்கே கொஞ்சம் சுதந்திரம் பைக்கை ஹெல்மெட்டை கழட்டி வச்சு ஓடலாம் போல. காய்ச்சல் குணத்துக்கும் கொஞ்சம் ஹெல்மெட்டை கழட்ட நல்லா தான் இருக்குது. இவனு என்னடா இவனுக்கு சாயா காய்ச்சல் வந்தபடியா நமக்கு காய்ச்சல் கூட மாதிரி இருக்கு.
மனுஷனா காய்ச்சல்
அருகம்பை போனனால என்னத்தை கண்டானு தெரியல, இவனுக்கு காய்ச்சல் குணம் வந்துட்டு அண்டையிலேருந்து நமக்கும் காய்ச்சல் குணமாக தான் இருக்கு.
பயந்து தண்டா.
இப்போ பக்கத்தில் இந்த சொத்தி சொத்தி வச்சு கண்ணன் விட ஒருத்தர்
எங்க இருந்தாலும் கண்ணன் அந்த வீடியோ பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
கண்ணன் இந்த வீடியோ நீ பார்த்தா சந்தோஷப்படுவோம் மச்சான். எந்த பூச்சி அது கண்ணுக்குள்ள இப்படி அடிக்குது மொத்தமாக வந்து. என்ன தம்பி இவ்வளோ ஸ்பீடாக போகிறான், அங்கே போகிறானோ? டேய் எங்களை பார்க்கலாம், ரோட்டை பார்த்து ஓடுங்கடா, எங்களை புறவை பார்க்கலாம்.
கடும் வெயிலாக தான் இருக்குடா ப்ரோ. ஆனால் வெயில் அடிக்குதான் கொஞ்சம் கொஞ்சம். கிட்டடியில் தண்ணியை திறந்து விட்டுருக்காங்க போல பாரு ப்ரோ. இல்லைன்றியா?
தப்பு தண்ணி கிடக்கு குளிக்க வரையா
ஓ வளமையாக நம்ம அப்படிலாம் குளிக்கிறலையே ப்ரோ. பாவ் காட்சியை பாரு எப்படி கண்டு சும்மா கிளியராக பக்காவாக இருக்குது.
தாண்ட ஃபுல்லாக தண்ணி
இங்கே இந்த மாதிரி ரபிக்கு நிற்பாரா?
ரெண்டாண்டு லைஸாக விட்டு
என்னடா சாதி ஓட்டம் ஓடி வர அண்ணன், நான் சைட்டாக நிற்போம். அது ஓட்டம் சரியில்லைப்பா. கேட்டியா? என்னடா
இது போகணும் அப்படியே.
சாய் ஓட்டம் ஓட்டக்காரன் நம்மளால் திடீர்னு பார்க்க தலைவர மாதிரி.
6 மணி 6 மணி
ஆ இது மெயினுக்கு போய் ஏறும். இந்த ரோட்டுக்கு நான் போனது இல்லையே. எதால போகல நம்ம?
சரி
நேராக போய் எதால போவோம்?
பீச்சாங்க இப்போ
பீச்சங்காய் பக்கம் போய்
எங்கே போகுது? வீட்டுக்கு போகுது. இல்லை பட்டு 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 பட்டு
நீட்டு சித்தி விநாயகர் 9 மாதம் 4ஆம் தேதி தொடங்குது. பா வீட்டில் எங்கே ஓடுது? வெயிலுக்கு நிற்கலாம் ஓடுதா? அதில் புள்ளிட யார முட்டா பறிச்சு எடுத்தாங்க போல. பாவம் நான் பார்க்குறேங்க வெயிலில் நடந்து வராங்க அங்கேருந்து.
என்ன ரோட்ரா ஓட்டிக்காங்க அது?
இது அது கொள்ளடிக்கிற ரோட்டு இப்படி தானே வரும். மேலோட்டமாக தாரா காட்டுற அங்கே பார்த்து எத்தனை கணத்துக்கு கீழே இறங்கியிருக்குண்டு.
அப்போ நீங்களும் இப்படி தான் மேலே சொன்னீங்கண்ணே.
சரி நாங்கள் வேலை செஞ்ச ப்ரோ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நவலக்கா சூப்பர்வைசர். ஸோ அப்படிலாம் சீன் கிடையாது. நாங்கள் வந்து நாங்கள் கட்டி கொடுத்த பில்டிங்கில் நாங்களே இருக்க மாட்டோம். இல்லை அவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குன்னு சொல்ல வேணாம்டா, தப்பாக கொஞ்சம் விட்டேனே. என்ன ப்ரோ மேலே ஏறி பார்ப்போமா? மேலே ஏற்கனவே போன இடம் தானே என்ன
நடந்தான்
இது? இப்போ எங்கே போய் கொண்டிருக்கு இந்த ரோட்டு?
இது எப்படி எங்களை மெயினுக்கு வருதுண்ணே?
எந்த
மெயின் இது அங்கே இருந்து அப்படியே போகணும். அங்கே பயமாக இருக்கும் இருக்க போகுது.
எங்கே
இங்கே என்ன ஊரண்டு வருவாங்க அங்கால.
இப்போ என்ன ஊருன்னு தெரியாது.
அது அப்படியே போனால் மெயினுக்கு போகும். அங்கே போகுது ஓதாஜி
ஓந்தாச்சும் வருதுக்கா?
வரத்துக்கா இது மண் இருக்கும்.
எப்படா ஓந்தாச்சும் வருது ரோட்டை போட்டு எனக்கு தெரியாது. சரி வாங்க பாப்போம்.
ஏய் நீயும் கொஞ்சம் மேய போறியா சேர்ந்து?
இல்லை மேஞ்சிட்டேன் நம்ம. கண்ணாடி கிரி தெரியுது அங்கே இல்லைங்க ப்ரோ. அந்த கண்ணாடி கொஞ்சம் செட் பண்ணி தருவீங்களா?
பாய்
கிரி தெரியுது சாயா. இங்கே பாருங்க எவ்வளோ தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை விதைச்சி இப்போ அறுவடை செஞ்சுட்டாங்க. எவ்வளோ தூரம் மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வயல் பூமி தான் அப்படியே, வெள்ளாமை பூமி தான் அப்படியே இந்த ஃபுல்லாக. இது என்ன ஊருன்ட்டு பார்ப்போம், போட்டை பார்ப்போம்.
நன்றி, மீண்டும் வருக வருக தான் போட்டிருக்கீங்க. என்ன ஊருண்டு போடலையே பங்கு? எந்த ரோடு பங்கு?
இங்கே எதுவும் இப்படி போயிட்டு ரொம்ப
இந்த ரோடு பக்கம் போகலானே. சரி வாங்க போய் பார்ப்போம். இந்த ரோட் பக்கம் வந்ததே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வாரம். பார்ப்போம் எங்கெங்கே போகன்றது இல்லை. இது எங்கடா ஊருக்குள்ள போகுது ரோட்டா?
அதுக்குள்ள போய்க்கு நம்ம எந்த பக்கம் தான் போவோம்.
இதுக்குள்ளே போயிருக்கோமா? ஏதோ இன்னொரு கிராமம் போட்டிருந்தா தானே?
அதுக்கு அந்த அணைக்கட்டு
ஓமோ, அப்போ இங்கே தான் போகலாமே. சரி போய் பார்ப்போம். சார் இதாக இருக்கனே, எங்கேயோ காட்டு வழி பயணம். இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது ரோட்டெல்லாம். என்ன பிரச்சனை, கடும் வெக்கையாக இருக்குது, வெயில் சரியான வெயில். இங்கே இந்த பெண்டில் எல்லாம் மண் இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கவனம் வரும்.
கொச்சி கிழிச்சு விட்ருவாங்க.
பா எப்படி இந்த சாய் குருத்து மண் இருக்கிற என்னடா கிழிச்சா சரி, பைக்கு கிடக்கு கீழே ஆளுங்கிறான்.
வீக்கெண்ட்
என்ன இவரத்த புத்தர் சிலை வந்திருக்கு இங்கே. குறுக்க கௌசிக் வந்து போயிருக்கான். நைட்டு வந்துருக்கானா நேற்று வந்துருக்கான்.
நைட்டு வரல, நேற்று வந்து அதை வந்தீங்க போ.
கௌசிக் புள்ளையான வேலை நீங்கள் வந்து போனது. கௌசிக் பணம் கொட்டையை நம்ம போட்டு போயிருக்கான்டா.
அதான்
அந்த கொட்டை அப்படிப்பட்ட வந்துருக்கு அதுக்கு எவ்வளோ பெரிய கொட்டை. கௌசிக் என்ன மனுஷன் என்ன கௌசிக் வருவான். ஏன்டா ஃபுல்லாக வளைச்சி காடு, எங்களை பக்கம் நிற்பான்னு நமக்கும் தெரியாது.
என்ன ஊர் இது?
கௌசிக்கிட்ட கேட்போம் என்ன ஊருண்டு. இது பெரும்பாலும் ஏன்டா வரும்போது பார்த்துருக்கீங்க புத்தர் சிலை கடந்தது அவரது சிங்கள ஏரியாவை தான் இருக்கும். இங்கே பக்கம் எங்க
அதுக்கான ரோட்டு போவோம். அதுக்குள்ளால இன்னும் இதாக இருக்கும்.
அதுக்கு ரோட்டு எங்கே இருக்குது?
அந்த இடத்துல நம்ம வெட்டம் வெண்டு அதுக்கிட்ட ரோட்டு.
இதுவும் ஒரு ரோட்டாக தான்டா இருக்கு. சாயா வந்திருக்கு. இதுக்காலையும் ரோட்டு போதோ வயல் ரோட் மாதிரி. இன்றைக்கு தான் முத முதல்ல இந்த ரோட்டால் வாரோம்.
இந்த ரோட்டுக்கு மரமே இல்லையடா.
நானும் வர்றடா, இன்றைக்கு தான் முத முதல்ல வாரேன். இது மட்டும் போதும் இல்லைன்னா ரோட் மட்டும் நல்லா இருக்கு. என்ன ஏரியா இபி தான் கிடக்கு, என்ன ஊருன்னு தெரியல. இந்த ஊர் பக்கம் கண்டிப்பாக அது எந்த இடம்னு சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சு கொள்வோம். ஏண்டா ஊரில் பேரும் இல்லை, யார்கிட்டையும் கேட்டு விசாரிக்க ஆக்களே இல்லை. இனிதான் கொஞ்சம் ஊருகள் வந்து வருது. இவ்வளோ தூரம் நான் வந்தேன் தானே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊர்களே இல்லை. இங்கே பக்கம் யாரும் இருந்தால் விசாரித்து பார்ப்போம். ஃபுல்லாக இங்கே பக்கம் அந்த வெள்ளாமை செய்கிற இது இடமா தான் இருக்குது ஃபுல்லாக விவசாய பூமி.
ஆடு மயிராக்கா அப்படியெல்லாம் ஆக்கள் நிற்காங்க. இப்போ இந்த வளவை நான் பார்க்கும்போது சிங்கிள் ஆக்கிற மாதிரி தான் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், காட்டு வழி பயணம்.
காவைக்க ஃப்ரெண்டோட
இவனே என்ன உலகம் தெரியுமா, இப்படி ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்களே, வீடியோ எடுக்க வருவியா வருவியான்னு கேட்பானுங்களே, அதே மாதிரி தான் என்னத்துக்கோ கூட்டி போகிறான்.
எங்கே போகுதுன்னு தெரியல. ரோட்டு நல்லா இருந்துச்சு,
குறுக்க கௌசிக்கு வந்தான்டா, பைக்கை மட்டும் ஏலாது, மரத்தில் ஏறையும் தெரியாது, கண்ணால் டச் விட்டு போயிட்டு. இது வந்து சிங்கிள் ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதை நினைக்கும் பெரும்பாலும்
கட்டி வச்சு அடிக்க போகிறான்.
எனக்கு ஏன்டா அப்படி தான் தோணுது. இந்த பாக்கு மரம் அந்த இதெல்லாம் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது முழுதும். இந்த ரோட்டு எங்கே போகுது? ஏதாவது காட்டோட முடிய போகுது. இதுக்கு என்ன இப்போ என்ன கூட்டி வந்தான்?
ரோட்டு நல்லா இருந்துச்சு. இந்த ஒரு ரோட்டு விட்டு போவோம், அங்கே போவோம், ஆக்கிற உலகம் போவோம்.
ஆக்களை வீட்டுக்குள்ளே போ. நிறைய பைக்கெலாம் போயிருக்கோக்கா.
இதே
ஆ டேஞ்சர் காடாக இருக்குண்ணே
எங்கே போகணும் போப்படா, எங்கே கிடச்சா பிடிச்சி அடிச்சு போட்டு.
தம்பி. சும்மா சும்மா எல்லாத்தையுமே நோண்டக்கூடாது சரியா? சும்மா அதில் பாட்டு காட்டுக்குள்ளே கிடக்கிற போய் நோண்டுறது. இங்கே பாருங்க பாக்கு மரத்தை. வெத்தலை சாப்பிடும் பிரியர்களே, உங்களுக்கான மரங்கள் தான் இது. பாக்கு மரம் நிறையா இருக்கு. டேய் பாக்கு கண்டு கொண்டு போமாடா. டேய் டியா சிலை போல நிற்கிறார்கள். என்ன ஒரு சிங்கள ஏரியா நல்லது.
இந்த ரோட்டு அங்கே போகுது, இந்த ரோட்டு அங்கே நேராக போகும்.
தம்பி எங்கேயா போகுது இந்த ரோட்டு? இந்த ரோட்டு நல்லா இருக்கும் போலடா. அது எங்கடா போகுது?
ரெண்டுக்கு போகுது போட்டா
தெரிஞ்சிருச்சுடா தெரிஞ்சிருச்சுடா, நீ ஏதோ பெருசா பெருசான் பண்ணிட்டான்னு தெரிஞ்சிருச்சுடா எனக்கு. வீடியோ இருக்கிற பேரில் ஊரை சுத்துறதுக்குண்டே நம்மளோட ஜீவன் தெரியுது.
ஊரை சுற்றி தானே வெளியே போடுறோம்.
அது உண்மைதான். ஆனால் நீ இப்படியே கூட்டி போறவர்,
ஆமா, நீ அந்த உள்ள ரோடு இருக்கா? அந்த ரோடு இங்கே வந்து இருக்கு போல.
அது என்ன காட்டுக்குள்ளே கொண்டு வந்து ஏத்துறா பாரு.
இந்த இப்படத்துக்கு வந்து இருக்கு.
நீ என்ன
இதெல்லாம் வந்தீங்க அந்த ரோட்டை எங்கடா போகுது
எங்க போகுது என்னது? அதான் நான் எங்க போகுது ஒன்றுட்டாண்டா கேட்கேன்.
எனக்கும் தெரியல. நான் ஒன்றே வந்தேன் நான்.
நான் சொன்னேன் தானே, அது அதில் பாட்டுக்கு காட்டுக்குள்ளே அழகா சுதந்திரமா நல்லா தான் இருக்கு. அதை welcome போட்டு வச்சு நீ கூப்பிடுற வா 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 வாண்டு. பாப்பா
ஆமா, டேய் முன்னாத்து ஃபுல்லா பிஞ்சிக்கலாம் அடிக்க புண்ணாகுறா ஃபுல்லா. பார்த்து பட்டத்து விட போடா.
குறுக்க கௌசிக்கு வராத மட்டும் நமக்கு நல்லம்.
எங்க போகுது இந்த ரோட்டு?
நீ தான் ஆசைப்படு, நீ தான் ஆசைப்பட்ட.
எதை நோக்கி பயணம்? டேய் கொஞ்சம் உயிர் அடிக்கிறா.
எங்கே எங்கே போறீங்க எங்கே போறீங்க எங்கே போறீங்க எங்கே போறீங்க எங்கே போறீங்க?
வெட்டு
எங்கே அந்த ரோடு நல்லா இருந்துச்சு
அந்த ரோடு நல்லா இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு இந்த ரோட்டு பிடிக்கல.
இன்னும் ஒரு உலக வங்கி மட்டும் இலங்கை வங்கி புனர்மைக்கப்பட்ட கோமாரி மண்டூர் வீதி.
கோமாரியா
ஓகேவா?
அங்க அந்த கோமாரி இங்க எங்கடா வந்த?
கோமாரின்றானு எல்லாம் போட்டிருக்கானு. சரி ஓகே வாங்க பார்ப்போம். நாங்கள் போன ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு பார்த்தா எங்கேயோ யானை காட்டுக்குள்ளே கூட்டி போகுது. அந்த ரோட்டெலாம் சரிப்பட்டு வராது நமக்கு, ஹை ரிஸ்க்கு. வாங்க இப்போ அவங்கள கேரளாவுக்குள்ளே கூட்டி போகிறேன் இப்போ. ஓ ஓ ஓ இந்த பிரேக் அடிக்கிற கவனம் அடிக்கண்டோ. எப்படி ப்ரோ?
குட்டி கேரளா
குட்டி கேரளா இல்லை, இது கேரளா தான். இது இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கள ஏரியா. ஐயே கம சிங்களத்தில் நான் கேட்குறேன். ஆ நோ நோவா என்ன சிங்களத்துலையா? அது இங்கிலீஷ் தான் அது.
என்னத்த
இந்த ஊரில் பேர் என்ன கேட்குறேன்? எங்கேயோ போகுது,
இங்கே போகுது போகுது ரோட்டுக்கு நாங்க போறோம்.
போகட்டும். ஓ அக்கா கேட்பேன், இது எந்த அடியாண்டு?
தெரியாம
இல்லைடா இந்த ஊருன்னு கேட்பேன்னு கேட்டா அதையும் விட்றா. இல்லை அக்கா இந்த ஏரியா எந்த ஏரியா, என்ன ஊர் இதுக்கு பேருன்னு கேட்பேன்.
என்ன கேட்கறா?
நம்ம தமிழ் எல்லா இடம் கொண்டு வளர்க்கணும் ப்ரோ. சொல்லி கொடுக்குறோம், தமிழில் சொல்லி கொடுக்குறோம் முழுதையும். வாரன் இங்கே பக்கம் வந்தால் தான் கொஞ்சம் குளிர் போய் காற்றுல அடிக்குது ப்ரோ. பார்த்தியா
ஏசி போட்டிக்காங்க எங்கேயோ.
ஓன்டாப்பா நம்மளோட ஏரியா பக்கம் அவ்வளோ வெயில், இங்கே பக்கம் என்ன குளிர். அது என்ன காரணம் தெரியுமா? நம்மளோட மரத்தை போட்டு வெட்டுறான், வெட்டு வெட்டுன்னு வெட்டுறானு போட்டு. இங்கே மரத்தையும் புல்லெல்லாம் சேர்த்து மொத்தம் வளர்க்கானு. ஆனால் சிங்களாக்கள் ஒரு ஒத்துமை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலி வந்து ஒன்று ரெண்டு தான் கிடக்கு, மற்ற இடத்துலலாம் வேலியே இல்லை. என்னடா பொதுவான வளவு விற்கல, அப்படி விற்காங்க என்ன விளக்கம் தெரியல. பொதுவான வளவு வேலி அடைக்க மாட்டாங்க. நம்மடாக்கள் ஒத்துமை பக்கத்து வீட்டுக்காரன் வளவையும் சேர்த்து அளந்து எடுத்துருங்க. அதான் நம்மளோட ஊருக்காரங்க, நம்மட ஊர்க்காரங்க, நம்மளோட மக்கள். ஒரு ஊர்க்காரன் சண்டை வந்தா என்னடா எங்கள் நம்மளோட ஊரை மட்டும் நம்மளோட மக்கள்.
நம்ம ஊருக்காரங்க, நம்ம தமிழ் மக்கள் எப்படி சொல்லலாம்?
ஓ ஒரு ஊர்க்காரன் கேட்ப என்ன ஊரே இருக்கிறியா, அவ்வளோ பெரிய ஆளாயிட்டியா கேட்பான உறவு. ப்ரோ எதை நோக்கி தான் நம்மளோட பயணம். எங்களை சாயை விட்டுறானு வந்து.
வெட்டுன்னு அவருக்கு வெட்டி பழக்கம், நம்மளுக்கு வெட்டி பழக்கம் இல்லை.
வாவ் இங்கே பாரு ப்ரோ எப்படி இருக்குண்டு
ரோட்டு போய் கொண்டு இருக்குது.
ரோட்டு போய் கொண்டே இருக்கு. நம்ம எங்கே போய் கொண்டு இருக்கோம் தெரியலையே ப்ரோ. என்ன ஃபேனு நான் சும்மா வேலை செய்து மீன் பிசிறி இடம் நல்லா இருக்குது. அதால் பார்த்தீங்கன்னா வீடியோ நாங்கள் தொடர்ச்சி எடுத்துக்கொண்டே இருக்கோம். எங்கே போய் நிற்கின்னு தெரியல, பார்ப்போம். நிற்கிற இடத்துல நிற்கிறேன்னு விட்டுட்டோம் அப்படி நானும். இதை பாருங்க, இங்கெல்லாம் கொஞ்சம் வெக்க காற்று அடிக்குதுடா.
இந்த ஊருன்னு தெரியாம
இந்த ஒன்று சிங்களம் தெரிஞ்சிருக்கணும், இல்லை போட்டில் சரியாச்சு உனக்கு ஊரை போடுறானுங்களா, அதையும் போடலை. வண்டியை நம்ம இதில் முடிஞ்சிட்டு கிளம்புவோம் அவரை பேசாம. இது அப்படியே போய் கொண்டிருக்கும் போல கண்டினியூ வர.
அங்கே என்ன போய்க்கொண்டு எந்த
எதை நோக்கி நம்மளோட பயணம்
அண்ணா எந்த ஊரு?
அவருக்கே தெரியாதுடா. தமிழ் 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 தெரியல, தமிழ் அவருக்கு இவ்வளோ சிங்களம் இருக்கிறது. இது எந்த ஏரியா எங்களாலேயே கண்டுபிடிக்கணும். இது இந்த தமிழ் ஏரியா இருந்தாலும் சிங்கள ஏரியாக்குள்ள வந்துட்டோம் ஃபுல்லாக. சிங்கள கலர் போர்டரில் ஒரு பேரை எங்கான் இல்லை, எல்லாம் சிங்களத்தில் இருக்குது, தமிழில் ஒன்றை எங்கான் இல்லை. அதால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட இந்த வீடியோவை நம்ம முடிக்கணும். தெரிஞ்சாக்கள் என்ன ஊருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு நாங்கள் நிறைய உள்ளுக்குலாம் போயிட்டு வந்துட்டோம், யானை காடை அது இதெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். என்னத்துக்கு அந்த சிங்கள ஏரியாவுக்கு வந்த முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏரியா பார்த்தீங்கன்னா எந்த அளவு அழிஞ்சு போய் கிடக்கு. இங்கே பாருங்க, மரங்களை எவனாச்சும் வெட்டுறான் இல்லை, இந்த ரோட்டோரமாக கிடந்த மரத்தை மட்டும் தான் வெட்டிக்கானு. ஊருக்குள்ள கிடக்கிற மரங்கள்லாம் அப்படியே தான் கிடக்கு. எல்லா இடமும் பச்சை பச்சைன்னு கிடக்கு. எல்லாம் அவ்வளோ அழகாக ஷேப்பாக வளர்த்து வச்சுக்காங்க. நம்மளோட ஊரில் பார்த்தீங்கன்னா மரத்தையும் வெட்டி நிற்க இல்லாமல் வெயில். இங்கே நடு வெயிலில் இருந்தால் கூட அவ்வளோ பெருசாக வெயில் எஃபெக்ட் இல்லை. நம்மளோட ஊருக்குள்ள இருந்தால் அவ்வளோ கடும் வெயிலாக இருக்குது. நிறைய இடங்களை பார்த்து தமிழ் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை வெட்டுறது, பிற இந்த பயிர் செய்கை இதெல்லாம் இப்போ பராமரிப்பில் இல்லை. இப்போ அந்த மாட்டு வண்டியில் கூட பார்த்தா கூட ஏதோ அந்த இதில் பெரிய அந்த இதில் வச்சு பார்க்குற மாதிரி இருக்குது, கண்காட்சிக்கு பார்க்குற மாதிரி. அதை எடுத்து வீடியோ எடுத்து நாங்களே போடுறோம். அப்படி ஒரு நிலைமை வந்துட்டு. ஓகே, பாய்.